இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54வது அதிகாரம் 10வது வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனது உருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்துல மூன்று விதமான காரியங்களை குறித்து தேவன் சொல்லுகிறார். முதலாவது, அவருடைய கிருபை மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனா கூட தேவன் நம்மேல் வைத்த அவருடைய கிருபை அது விலகாது என்றும், இரண்டாவதாக அவர் நம்மோடு செய்த அந்த சமாதானத்தின் உடன்படிக்கை அது மாறாது என்றும், மூன்றாவதாக இதை சொல்லுகிறவர் நம்மை நேசிக்கிற நமக்காக மனது உருகுகிற தேவனாகிய கர்த்தர் என்றும் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மலைகளும் பர்வதங்களும் எப்படி இடம் பெயராதபடி நிலைத்திருக்கிறதோ அதே போல தேவனாகிய கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிற அவருடைய கிருபை மாறாது. தேவன் நம்மை அழைத்த அழைப்பும் அவருடைய கிருபை வரங்களும் மாறாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நான் உனக்கு அருளி செய்வேன் என்று சொன்ன கர்த்தர் தாவீதுக்கு அருளின வாக்குத்தத்தத்தை நினைத்து அவனுடைய சந்ததியில சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் அரசன் இல்லாமல் போவதில்லை என்று சொன்ன தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் சந்ததியில தாவீதின் மைந்தனாக ஏக சக்கராதிபதியாக நித்யானந்த ராஜாவாக இந்த முழு உலகத்தையும் ஆளப்போகிற ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார். நம்மீது அவர் கொண்டுள்ள அந்த சமாதான உடன்படிக்கை அது நிலை பெயராது. பிதாவாகிய தேவனுக்கும் நமக்கும் இடையே இருந்த அந்த பாவமாகிய பிரிவினை போக்குவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை அவர் மேல் ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து பிதாவாகிய தேவனோடு கூட நம்மை ஒப்புரவாக்கி நம்மோடு கூட செய்த அந்த சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராது என்று இங்கு கர்த்தர் சொல்லுகிறார். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல அவர்களுடைய சமாதான உடன்படிக்கை செய்து அது நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபித்து அவர்களை நிலைப்படுத்தி வர்த்திக்க பண்ணி அவர்கள் நடுவே என்னுடைய பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன், என் வாசஸ்தலம் அவர்கள் நடுவில் இருக்கும், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று நம்மத்திலே அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தை கர்த்தர் ஸ்தாபித்து நம்மோடு கூட சமாதான உடன்படிக்கை செய்திருக்கிறார். இந்த தேவன் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், நம்மேல் மனது உருகுகிற, நம்மை நேசிக்கிற, நம்மேல் இரக்கம் காண்பிக்கிற, நம்மேல் நினைவாய் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் அவர். முதலாவது நான் கற்றுக்கொண்ட வசனம் இந்த வசனம்தான். இந்த வசனத்தோடு கூட தேவன் என்னோடு பேசுகிறார். அது என் உள்ளத்திலே ஆழமாக பதிந்த வசனம். ஆம், தேவன் அழைத்த அழைப்பும் அவருடைய கிருபை வரங்களும் மாறாதவை. அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டுக் கொண்டவரே, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உங்க கிருபை எங்களை விட்டு விலகாமல் உம்முடைய சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
எங்களை நேசித்து எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டுக்கொண்டு உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை எங்கள் நடுவிலே ஸ்தாபித்து எங்கள் மத்தியிலே என்றென்றைக்கும் உலாவுகிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவதிலும் உடன்படிக்கையை காக்கிறதுல உண்மையுள்ள தேவனாகிய உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.